தலைவர் Rajinikanth அவர்களால் எத்தனையோ குடும்பங்கள் வாழ்ந்திருக்கு. அதில் ஒரு குடும்பத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த விஷயத்தை வந்து அந்த குடும்பத்தைச் சேர்ந்த மூத்த மகள் தான் சொல்லியிருக்காங்க. அந்த குடும்பத்தில் வந்து மூணுமே பெண்கள். திடீர்னு அவங்க அப்பா இறந்துடுறாங்க. அவங்க அப்பா இறந்த உடனே அவங்க குடும்பத்துக்கு ஆம்பளை துணையே இல்லாமல் போயிடுது. அது மட்டும் இல்லாமல் வாழ்வாதாரமும் பாதிக்கப்படுது. என்ன செய்கிறது அப்படின்னு தெரியாமல் முழிச்சிட்ருக்கிற நேரத்தில் தான் தலைவர் Rajinikanth அவர்களை அந்த குடும்பம் போய் சந்தித்து பேசுகிறாங்க. நாலு பேரும், அதாவது அந்த மூணு பொண்ணுங்களும் அவங்க அம்மாவும் போய் தலைவர்கிட்ட பேசும்போது தலைவர் வந்து சரி ஓகே, கண்டிப்பாக உங்கள் ஃபேமிலியை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு வாக்கு கொடுக்குறாங்க. வாக்கு கொடுத்ததோடு மட்டுமல்லாமல் இன்று வரையும் அந்த ஃபேமிலியை வந்து தலைவர் தான் பார்த்துட்ருக்காங்க. அந்த மூத்த பொண்ணு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு தங்கச்சிக்கு வந்து கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டோம், இன்னொரு தங்கச்சி படிச்சிட்ருக்கா, அவளுக்கு வருஷத்துக்கு எழுபதாயிரம் Rajini சார் தான் கொடுத்து படிக்க வைக்கிறாரு. Rajini சார் மட்டும் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணல அப்படின்னா நாங்கள் ஃபேமிலியோட என்னைக்கோ செத்துருப்போம் அப்படின்ட்டு அந்த மூத்த பொண்ணு வந்து சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட இருபது வருஷங்களுக்கு மேலாக ஒரு ஃபேமிலிக்கு வந்து தலைவர் ஹெல்ப் பண்ணுறாங்க. இதெல்லாம் வந்து அந்த உதவி பெற்றவங்க வெளியில் சொல்லும்போது தான் தெரியுமே தவிர தலைவர் வந்து எதையுமே நான் அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன் அப்படின்னு வெளியில் சொல்கிறது கிடையாது. அல்லது ஆள் வச்சும் சொல்கிறது கிடையாது. அந்த உதவி பெற்றவங்களாக சொன்னாங்கன்னா தான் அது வெளியே தெரியுது. இதுதான் தலைவரோட குணம். இது மாதிரி எத்தனையோ குடும்பங்களை தலைவர் வாழ வச்சிருக்கார், வாழ வச்சுக்கிட்டு இருக்கார், வாழ வைப்பார்.